வணக்கம், நான் உங்கள் சுசிலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம இந்த சவுக்கு சாகுபடி பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னா, இந்த கலை நிர்வாகத்தில் வந்து விவசாயிங்களுக்கு வந்து இன்னுமே நிறையா ஒரு சந்தேகம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. சார், நான் எப்படி களைக்கொல்லி வந்து கன்று போடுறதுக்கு முன்னாடி அடிக்கலாமா, இல்லை கன்று போட்டு அடிக்கலாமா, இல்லை வந்து கன்று மேலே படாமல் அடிக்கணுமா அப்படின்னு சொல்லி நிறைய சந்தேகம் வந்துட்டு தான் இருக்குது. இப்போது இந்த நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோம்னா, மீன் சுருட்டிக்கு பக்கத்தில் வந்து வில்லுவாக்குளம்ன்ற கிராமத்தில் தான் இருக்கோம். இங்கே என்னென்னா, சார் வந்து 4 ஏக்கர் சவுக்கு போட்டிருக்காங்க. இந்த 4 ஏக்கரில் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் வந்து எனக்கு வந்து பில், நான் வந்து களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுங்க, பில்லு ஏற்கனவே இருக்குது, இருக்கிற பில்லு கன்று போட்டு நான் இப்போ வந்து ஒரு மாதம் ஆகுதுங்க, எனக்கு இருக்கிற பில்லும் காஞ்சிடணும், ப்ளஸ் வந்து புதுசாக பில்லுங்களும் முளைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அதுக்கு தகுந்த டோஸில் வந்து ஒரு மருந்து ஒன்று வந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருந்தோம். அவங்களுமே அந்த மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டாங்க. இப்போ என்னாச்சுன்னா, இருக்கிற பில்லு எல்லாமே காஞ்சிருச்சு இந்த வயலில். புதுசாகவும் பில்லுங்க வந்து முளைக்கல, நல்லா பிளெயினாகவே இருக்குது பாருங்கள், எம்டியாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 2 ஏக்கருக்கு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு, இல்லைங்க இது ரேட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, நான் வந்து இந்த பேராகோட்டுன்னு சொல்லுவோம்ல எரி மருந்து, அதை ஸ்ப்ரே பண்ணலான்னு இருக்கேங்க, அதை ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன்னாங்க. நாங்கள் எதுவுமே சொல்லல, சரி ஓகேங்க சார் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க, ஆனால் அது உடனே பில்லு வந்துடும் அப்படின்ற மாதிரி லைட்டாக சொல்லியிருந்தோம். அவங்கவுங்க விருப்பம் தானே. அதாவது வந்து நம்ம ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறோம்னா தெளிவாக சொல்லிடுவோம், சார் இதான் விஷயம், இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிடுவோம். அதை கேட்காம ஸ்ப்ரே பண்ணுறாங்கன்னா சரி ஓகே நாங்கள் சொல்லிடுறது. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ இந்த வயல் இருக்குது பாருங்கள், இதுக்கு பக்கத்துலேயே இந்த 2 ஏக்கர் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து இந்த எரிமருந்தை வந்து கண்ணில் படாமல் ஸ்ப்ரே பண்ணியிருந்தாங்க. ஸ்ப்ரே பண்ணி இப்போ ஒரு 10 நாள் இருக்கும். இது நாங்கள் ஸ்ப்ரே பண்ணி ஒரு 25 நாளைக்கு மேலேயே இருக்கும். இப்போ இது ஸ்ப்ரே பண்ணி 10 நாள் தான் இருக்கும். இதில் பாருங்கள், கண்ணில் ஸ்ப்ரே பண்ணாமல் அடிச்சிட்டாங்க. ஸ்ப்ரே பண்ணி என்ன ஆகுதுன்னா, மேலே மட்டும் லேசாக கறிக்கிடுது, திரும்பவும் மேலே வந்துடுது பாருங்கள். பில்லு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கு பாருங்க. அவரே தான் திரும்பவும் கால் பண்ணார், என்னங்க சார் இது மாதிரி நீங்கள் அடிச்சதுல சூப்பராக இருக்குங்க, பில்லே வரல, எம்டியாக இருக்குது, வயலே வந்து பிளெயினாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் ஒரு 2 ஏக்கரில் அடித்தேங்க, அடித்ததெல்லாம் 1-2 கண்ணு மேலே பட்டு கண்ணுமே கருகி இருக்கு. இதில் இன்னொன்று என்னன்னா, பில்லெல்லாம் திரும்ப குறுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க, எல்லாமே பச்சை பச்சையாக ஆயிடுச்சு, மறுபடியும் மருந்து அடிக்கிற மாதிரி தான் இருக்கும், என்ன பண்ணலாங்கன்னு கேட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த வயலை வந்து பார்க்கறதுக்கு வந்தோம். அதனால தான் சரி ஒரு வீடியோ ஒன்று எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இதில் என்னன்னா பாருங்க, அதாவது விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு மருந்தை வாங்கி அடிக்கிறோம், அதோட வேலை என்னன்றதை நம்ம முன்னாடி தெரிஞ்சுக்கணும். ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறோம்னா அது எப்படி இருக்கும், என்ன மாதிரி வேலை செய்யுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இது என்ன மேலே மட்டும் கருக்கும், திரும்ப குறுத்துக்கும். நம்ம இன்னொரு நட 10 நாளைக்கு ஒரு நட மருந்து அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும், அதாவது வந்து சாவ சாவ திரும்ப திரும்ப அது மருந்து அடிக்கிற கூலி என்ன இருக்குது, அதுக்கு பேசாமல் களை வெட்டிட்டு போகலாமே. களை வெட்டினாலும் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஏக்கருக்கு களை வெட்டணும்னா ஒரு 10லேருந்து இப்போ உள்ள காலகட்டத்துக்கு 10,000 ரூபா செலவாயிடுது. அதிகமாக பில்லு இருந்ததுன்னா காடு மாதிரி இருக்கும்போது 10,000 15,000 கூட செலவாகுது. அந்த மாதிரி செலவு பண்ணி களை வெட்டினாலுமே திரும்ப 8வது நாள் பில்லு வந்துடுது. அதுக்கும் இதுக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனால் நம்ம களைக்கொல்லி பாருங்க, அதாவது நீங்கள் ரேட் சொல்லுவீங்க, ஒரு ஏக்கருக்கு இப்போ வந்து 2000 ரூபா ஆகுதுங்க, 3000 ரூபா ஆகுதுங்கன்னு சொல்லுவீங்க. 2000லேருந்து 3000 வரைக்கும் ஆனாலுமே இது பார்க்கறதுக்கு ஒரு திருப்தியாக போயிடுது பாருங்க. நமக்கு எந்த ஒரு தொந்தரவுமே இல்லாமல் பில்லுங்க எல்லாம் காஞ்சிடுது, கண்ணுக்கும் பாதிப்பு இல்லாமல் கண்ணு ஆட்டோமேட்டிக்காக நல்லா வளர்ந்துட்டு இருக்கு பாருங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க, எல்லா கண்ணுமே நல்லாவே இருக்கு. பில்லு எல்லாமே நல்லா காஞ்சிருக்கு பாருங்க. இருந்த பில்லு கம்ப்ளீட்டாக காஞ்சி இந்த இடமே அப்படியே வெட்டையா இருக்கு பாருங்க. பில்லு புதுசாக திரும்ப முளைக்கவே இல்லை பாருங்க. இது தொல்லையே இல்லாமல் வேலையா போயிடும். நம்ம தண்ணி விடுறோமா, தண்ணி விட்டு கண்ணை மட்டும் பார்த்துக்கிறோமா, அதோட போயிடுது, எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லை. அதாவது வந்து இப்போ என்ன சொல்ல வரோம்னா, 300 ரூபா மருந்துலேயும் பில்லு சாகும், எந்த பிரச்சனையும் இல்லை. 3000 ரூபாய்க்கு நீங்கள் மருந்து வாங்கி அடித்தாலும் பில்லு சாகும். அதாவது இந்த ஃபார்மர் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கக்குள்ளேயே சொன்னாங்க, அதாவது வந்து என்னப்பா ரேட் அதிகமாக போகிற மாதிரி இருக்குன்னு. நம்ம ஸ்டார்டிங்கில் யோசிக்கிறது இப்படி தான் யோசிப்போம். அதாவது வந்து என்னங்க, ஒரு ஏக்கருக்கு 3000 செலவு பண்ணி நம்ம வந்து களைக்கொல்லி அடிக்கணுமா, 2500 செலவு பண்ணி களைக்கொல்லி அடிக்கணுமான்னு யோசிப்போம். அதோட ஒர்த்து என்ன, அதோட வேலை என்ன, அது என்ன எப்படி வேலை செய்யுது அப்படின்றத யோசிக்கணும். இப்போ இந்த 300 ரூபாய்க்கு மருந்து அடிச்சிட்டாங்க, அடிச்சு முடிச்சதுல என்ன ஆயிடுச்சு, 10 நாளில் திரும்ப பில்லு வந்துருச்சு. 25 நாள் ஆகுது, 25 நாள் வரைக்கும் ஒரு பில்லு கூட வரலையே, சூப்பராக திருப்தியாக இருக்குது இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போயிடுது. இந்த மாதிரி தான் விவசாயிங்க என்ன பண்ணணும்னா, ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து டிசைட் பண்ணிடணும். இவங்க இந்த அளவுக்கு நம்பிக்கையாக சொல்கிறாங்களா, 60 நாள் வரைக்கும் பில்லு முளைக்கலையா, நம்மளே யோசிச்சு பார்க்கணும் ப்ராக்டிக்கலாக. களை வெட்டுறோம், களை வெட்டி 10வது நாள் தண்ணி விடும்போது பில்லு வந்துடுது. அந்த பில்லோட விதைகள்லாம் கீழே கொட்டி கொட்டி திரும்ப திரும்ப முளைக்க ஆரம்பிச்சிடுது. சரி ஓகே, எரிமருந்து அடிக்கிறோம், எரிமருந்து எப்படி வேலை செய்யுது, மேலே உள்ள பில்லை மட்டும் கறிக்கிடுது, வேர் பகுதி தண்டு பகுதியெல்லாம் உயிரோட தான் இருக்குது, திரும்ப திரும்ப குருத்து வந்துடுது. இவங்க சொல்கிறாங்களே இவங்க மருந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவரும் ஜஸ்ட் ட்ரையல் தான் பண்ணி பார்த்தாரு. பண்ணி பார்த்ததுல பார்த்தோம்னா நமக்கு எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்குது, திருப்தியாக போயிடுச்சு. ஏங்க நீங்கள் களைக்கொல்லி அடித்து 25 நாள் இருக்குங்க, பில்லே முளைக்கலைங்க, சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ எரிமருந்து அடித்து ஒரு 10 நாள் கூட ஆகலைங்க, 8 நாள் தாங்க ஆகுது, எனக்கு பில்லு மறுபடியுமே அதெல்லாம் குறுக்க ஆரம்பிச்சிச்சுங்க ஒரு தண்ணி விட்ட உடனே, அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அதாவது வந்துட்டு எல்லா விவசாயிகளுக்குமே நம்ம வந்து திருப்தியாக தெளிவாக வந்து நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஃபார்மர் ஒருத்தவங்க வந்து சேனல் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி சார் மருந்து வந்து இப்படி தான் சார் வேலை செய்யும், இப்படி தான் சார் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தெளிவாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்றோம். நம்மள்ட்ட மருந்து வாங்குற ஃபார்மரையுமே நம்ம நேரடியாக போய் பார்த்துட்றோம். அதாவது வந்து ஒரு டைம் மருந்து வாங்கிட்டாங்கன்னா அப்படியே விட்டுற போகிறது இல்லை. ஃபார்மர் இப்போ இன்னைக்கு நம்மள்ட்ட மருந்து வாங்குறாங்க, அந்த வயல் எப்படி இருக்குது, என்ன மாதிரி மருந்து வேலை செஞ்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மரையும் போயிட்டு நம்ம நேரடியாக பார்த்து ஃபீல்டு விசிட் பண்ணிட்டு தான் வரோம். எல்லா ஏரியாவுக்குமே அரியலூர்லேருந்து நம்ம கிளம்பணுன்னா ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம ஃபீல்டு விசிட் ரவுண்ட்ஸ் போயிட்டு தான் இருக்கோம். எல்லா இடமே போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டு தான் இருக்கோம். நேரடியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நம்ம வீடியோ போட்டு இப்படி தாங்க மருந்து இருக்கும், இப்படி தாங்க வேலை செய்யும்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்த இடத்துலேருந்து எதுவுமே பண்ணுறது கிடையாது. என்ன மாதிரி மருந்து வேலை செய்யுது, எப்படி இருக்கும், என்னென்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே ஃபீல்டு லெவல்லேருந்து தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ட்ரையல் பார்க்கறதுலேருந்து எல்லாமே ஒரு நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே சரி, நாங்கள் உட்காந்த இடத்துலேருந்து எந்த வீடியோவும் போடுறது கிடையாது.
நேரடியாக ஃபீல்டுக்கு வந்துடுறது. ஃபீல்டில் வந்து பார்த்து அந்த மருந்து என்ன மாதிரி வேலை செய்யுது, எப்படி இருக்கும் எல்லாத்தையும் தெளிவாக உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து லைவ்லேயே தான் காட்டிகிட்டு இருக்கிறது. எங்கெங்கே இருக்கோம் இப்போ வந்து நம்ம லொக்கேஷனோடய ஃபோட்டோ எடுத்து கூட நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணி போட்டிருக்கோம். ஒரு சிலவங்க சொல்லுவாங்க இவங்க அவங்க ஊர்லேயே லோக்கல்லே இருந்து வீடியோ எடுத்து போட்டுறாங்கன்னு. அப்படிலாம் கிடையாது. நம்ம என்னென்ன ஊருக்கு போகிறோம், என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக போட்டு தான் போடுறோம். அந்த ரிசல்ட்டுமே உங்களுக்கு மிஸ் ஆகாது, கரெக்டாக இருக்கும். எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரியே பக்காவாக இருக்குது பாருங்கள். இப்போ இது 25 நாள் ஆகுது, இன்னும் ஒரு மாதம் வரைக்கும், இப்போ ஒரு மாதம் ஆல்மோஸ்ட் ஆக போகுது, இன்னும் ஒரு மாதம் வரைக்குமே இது தாக்கு பிடிக்கும், பில்லு வராது, திருப்தியாக போயிடுது. இந்த மாதிரி இருந்தால் நமக்கு பிரச்சனையே இல்லைல்ல. அது மாதிரி எல்லா ஃபார்மருமே வந்து நம்ம நீங்கள் ஒன்ஸ் ஃபோன் பண்ணிட்டீங்க, சுசிலா அக்ரிக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே தெளிவாக டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிவிடுவோம். எந்த ஒரு பாதிப்பும் வராது. மருந்து எப்படி ஸ்ப்ரே பண்ணணும் எல்லாமே ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து சொல்லிடுவோம். எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் சுசிலா அக்ரி கிளினிக்கை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துட்றோம். ஓகே, நன்றி, வணக்கம்.